Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் நீங்கள் நிறைய பேர் மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க, அந்த டாட்டரோட ஒரு கிஃப்ட் மாதிரி நான் காமிச்சேன் இல்லையா ரெசினில், அது எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். நாம் ரெசின் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த 2:1 இல்லை 3:1 ரேஷியோன்னு அதுலேயே போட்டிருக்கோம். அந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் என்ன பாட்டில் வாங்குறீங்களோ அதில் என்ன ரேஷியோ போட்டிருக்கோ அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஹார்ட்னரும் ரெசினும். நான் வாங்கின கிட்டில் 3:1, 3 டைம்ஸ் ஆஃப் ரெசினும் 1 டைம் ஆஃப் ஹார்ட்னரும் போட்டுக்கணும். ஹார்ட்னர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டாலும் தப்பு இல்லை உங்களுக்கு. அப்படி ஹார்ட்னர் கரெக்டான ரேஷியோ நீங்கள் போடலைன்னா அது வந்து அப்படியே அந்த கிளாட் ஆகாது, உங்களுக்கு சொலிடிஃபை ஆகாமல் அப்படியே அந்த கம்மு மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் அந்த ரெசினை நம்ம எடுத்துக்கிட்ட மோல்டில் இப்போ சாம்பிள் மாதிரி சின்ன மோல்டில் பண்ணி காமிக்கிறேன். Because resin நிறையா கன்சர்வ் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கொடுக்கணும்னு. ஸோ கொஞ்சம் கஞ்ச பிசினாரியாக தான் இந்த டிசைனை நான் பண்ணுறேன். But you will get all the information about what is resin art and how to make it more creative and more beautiful. Definitely this video will help for that. So நான் கொஞ்சம் ட்ரை ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த பாட்டில்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன், அந்த பேக்கெட்ஸ் எல்லாம் பிரிக்கும் போதே. ஸோ அதில் இருக்கிறது எனக்கு பிடிச்ச சில விஷயங்களை எடுத்துக்கிறேன். நீங்கள் இதுதான் எடுக்கணும்னு இல்லை, வீட்டில் நீங்கள் வச்சுருக்க ஃப்ளவர்ஸ், குழந்தைங்களோட ஈவன் அந்த குழந்தைங்களோட பல்லெல்லாம் விழும் இல்லைங்களா குட்டி பசங்களுக்கு, அதெல்லாம் கூட எடுத்து இந்த மாதிரி ரெசினில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணலாம். ப்ரிசர்வ் பண்ணி அவங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ் வைக்கிற பிளேட்டை அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கலாம் நீங்கள். ஸோ நான் வந்து எனக்கு கொஞ்சம் இருக்க மெட்டீரியல்ஸ் வச்சு பிடிச்ச மாதிரி ஒரு குட்டி குட்டி டெக்கரேஷன் அதில் பண்ணுறேன். ஸோ அதில் இருக்க ட்ரை ஃப்ளவர்ஸில் எனக்கு பிடிச்ச சில விஷயங்களெல்லாம் எடுத்து அந்த ரெசின் மேலே வைக்கிறேன். இது இப்பயும் நீங்கள் வைக்கலாம், இல்லை ஒரு ஹாஃப்வே அந்த ரெசின் கட்டின மாதிரி வரும் கிளாட்டாக, ஹாஃப்வேன்னு கூட வேணாம், மேபி ஒரு 1 hour வச்சுக்கோங்களேன். 1 hour ரெசின் ஊற்றிட்டு ஒரு 1 hour கழித்து இந்த வேலை பண்ணுங்கள். இப்போ நான் வீடியோக்காக இமீடியட்டாக பண்ணுறேன், நோ ப்ராப்ளம், அதெல்லாம் உள்ளே போய் நல்லா எம்பெட் ஆகிடும். பட் ஒரு 1 hour கழித்து பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே ஃப்ளாட்டாக இருக்கும். பட் இந்த நேம்ஸ் எல்லாம் போடணும், ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டணும், ஃபோட்டோ ஏதாவது வைக்கணும் அப்படின்னா நல்லா 2-3 hours அது ட்ரை ஆனதுக்கு அப்புறமா கூட நீங்கள் வைக்கலாம் ஃபோட்டோஸ் எல்லாம். இல்லைன்னா ஃபோட்டோ கொஞ்சம் உள்ளே போயிட்டு மேலே ரெசின்லாம் படுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபோட்டோஸ் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வைக்கும் போது நல்லாவே ட்ரை ஆனதுக்கப்புறமா சாலிட் ஆனதுக்கப்புறமா கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ நான் அப்படியே இருக்கிற கன்சிஸ்டன்சியில் அப்படியே போட்டுட்ருக்கேன். தோன்றது எல்லாத்தையும் அள்ளி போடு பேசிக்கிட்டு என்ன தோணுதோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் இருக்கிறதெல்லாம் குட்டி பிளேட் பண்ண போகிறேன். அதை நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ எனக்கு திடீர்னு அந்த ட்ரை ஃப்ளவர்ஸ் மேலே இருந்த இன்ட்ரெஸ்ட் போயிட்டு நம்ம கிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் ஏன் போடக்கூடாதுன்னு தோணுச்சு. ஸோ கொஞ்சம் பேர்ல்ஸு, கிறிஸ்டல்ஸ் அந்த மாதிரி என்னென்ன நம்ம யூஸ் பண்ணுவோம் போடலாம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அழகாக பியூட்டியாக இருக்கும். அந்த சீத்ரூ ரெசினில், ஏன்னா ரெசினில் நான் கலர் ஆட் பண்ணல, உங்களுக்கே தெரியும். அதனால் சீத்ரூவில் அந்த பேர்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள் அது போட்டோன்னே. ஸோ டக்குன்னு பக்கத்தில் பேர்ல் இருந்தது, அதை எடுத்து போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலி விளையாடின்னு இருக்கேன் உங்களுக்கு வீடியோ சொல்லித்தரேன்னு. பட் கன்ஃபார்மாக தெரியும், உங்களுக்கு சொல்லிக்கிட்டும் இருக்கேன் தேவையான content. So I have fun அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுறீங்க எல்லோரும் இன்றைக்கி.
And definitely I had fun and you will also have. பண்ணும்போது என்ஜாய் பண்ணி ஜாலியாக பண்ணுங்கள். ஸோ இப்போ அது மேலே கொஞ்சம் கொஞ்சம் கிளிட்டர்ஸ் எல்லாம் அப்படியே அந்த கோல்டு கிளிட்டர்ஸ் தூவி விட்டுருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து கிளாட் ஆகட்டும். இன்னும் ஒரு 1 or 2 hours விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு லேயர் ஆஃப் ரெசின் ஊற்ற போகிறோம். அகைன் நான் கஞ்சம் பண்ணி தான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் நிறைய அந்த பிளேட் ஃபுல்லாக வர மாதிரி ஊற்றுனீங்கன்னா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக கலந்துக்கிட்டேன். இது வந்து செகண்ட் டைம் ஃப்ரெஷ்ஷாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் மிக்ஸ் பண்ணது இந்த 4 ஹவர்ஸ்க்குள்ளே அது வேறு கன்சிஸ்டன்சிக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரீ ஃப்ளோவாக இந்த விஸ்கசிட்டி வந்து இந்த மாதிரி இருக்காது. அதனால் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி மேலே ஊற்றுங்க. நான் ரொம்பவே லிமிட்டாக தான் ஊற்றிருக்கேன். இன்னும் இப்போ நான் ஊற்றின குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா ஊற்றினோன்னா இன்னும் நல்ல குவாலிட்டியில் இன்னும் நல்லா, அதாவது மேலே அந்த ப்ரொஜெக்டடாக இல்லாமல் நல்லா வரும். ஸோ இப்போ வந்து ஓவர் நைட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆஃபீஸ் வந்து தான் இப்போ நான் இதை எடுத்து பார்க்குறேன். 8 ஹவர்ஸ் போதும் உங்களுக்கு. பட் நான் ஓவர் நைட் விட்டுட்டு மறுநாள் பார்த்தாச்சு. எப்படி ஹார்டனாக இருக்குது பாருங்கள். அது நம்ம போட்டது பார்க்க அழகாக கிளாஸியாக. இப்போ எடுத்ததும் பாருங்களேன் வேறு லெவலில் இருக்கும். ஏ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம போட்ட அந்த பேர்லாம் பாருங்களேன் என்ன சீத்ருல அழகாக தெரியுது. ஆக்சுவலி ஃபுல்லாக மேலேயும் ரெசன் ஃபுல்லாக அந்த ட்ரேக்கு கவர் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ பேக் சைடு எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடும் ஃபுல்லாக கன்சீல்டாக இருக்கும். இதுலேயும் நான் அந்த பாஸ்போர்ட் சைட் ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோ அவுட்லைன் மட்டும் கட் பண்ணி வைக்கலாம். அது ஆஸ் we like. அந்த சிலர்லாம் இப்போ அந்த தாலி கோத்து மாற்றுறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணிக்கிறாங்க. அண்ட் கல்யாண மாலை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட டூத், அந்த தொப்புள் கொடி, அந்த ஐ லேஷ் விழும் இல்லையா முடி, அதெல்லாம் வச்சு ப்ரிசர்வ் பண்ணுறாங்க. பட் நம்மக்கிட்டவே ரெசன் இருந்தால் என்னென்ன தோணுதோ அது உள்ளே போட்டு ப்ரிசர்வ் பண்ணி நம்மளே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளேட்ஸ் வந்து நீங்கள் இந்த கப்ஸுக்கு மூடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலி நான் வந்து இந்த மார்னிங் அந்த ஒரு 2-3 ஐட்டம் குடிப்பேன், க்ரீன் டீ, சம்திங் எல்ஸ், அந்த ஃபியூ ஜூஸஸ், அதுக்கெல்லாம் பிளேட்டுக்கு இது ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஸோ இன்னுமே நிறைய 4-5 வேறு வேறு கலரில் டிசைன்ஸில் பண்ணலான்னு இருக்கேன். இது பாருங்கள், விளக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆஃபீஸோட லேம்ப் அதில் வச்சு பார்த்தா கரெக்டாக ஃபிட் ஆச்சு. அண்ட் என் டேபிள் மேலே ஸ்பெக்ஸ் வச்சுப்பேன் தெரியாமல். அண்ட் என்ன வேணால் பண்ணலாம், நம்ம டேபிள் வெயிட்டாக யூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில டிப்ஸும் கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ நீங்கள் ட்ரை ஃப்ளவர்ஸ் கிடைக்கலன்னா இந்த மாதிரி உங்கள் நியர்பை இருக்கிறது. ஆக்சுவலி இது சாமிக்கு விளக்கு வைக்கிறதுக்கு, அந்த விளக்கு வச்சதுக்கப்புறம் எனக்கு இந்த ஐடியா தோணுச்சு, நம்ம ஏன் ஒரு துளசியை வச்சு ஒரு புனிதமாக அந்த செக்ரெட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விஷயத்தில் இந்த பிளேட் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ சும்மா ட்ரை பண்ணியிருக்கேன், அது ஃபினிஷ் பண்ணல, உங்களுக்கு ஒரு ஐடியா மட்டும் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் நேச்சுரல் ட்ரை பண்ணாமல் அயன் பாக்ஸில் பண்ணிங்கனாலும் வரும், பட் கலர் கொஞ்சம் கண்டிப்பாக மாறும். பட் இந்த மாதிரி ஃப்ரெஷ் லீவ்ஸ் வச்சு நான் இது உங்களுக்கு ஐடியாவாக தான் கொடுக்குறேன். பட் ஃப்ரெஷ்ஷாக வச்சு பண்ணாதீங்க, because resin is a chemical. As a chemistry person எனக்கு நல்லா தெரியும், அந்த ரெசின் வந்து டீகலரைஸ் பண்ணும். இப்போ நீங்கள் வச்ச இந்த பெட்டல்ஸ் லீவ்ஸ் எல்லாம் இந்த கலரில் இருக்காது. கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அதில் இருக்க கலர் எல்லாம் போயிட்டுருக்கும். அதனால தான் எப்போவுமே ரெசின் ஆர்ட்டில் மட்டும் உங்களுக்கு வந்து ட்ரைடு திங்ஸை தான் யூஸ் பண்ணுவாங்க, not fresh.
அயன் பண்ணும்போது அது நல்ல ட்ரை ஆகி கலரெல்லாம் அதிலே சேஞ்ச் ஆகும் பாருங்கள், ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம். அந்த மாதிரி ஸ்டேஜில் வச்சிங்கன்னா ரெசனும் அதுவும் ரியாக்ட் ஆகாது. நான் வந்து உங்களுக்கு இப்படி எல்லாமே பண்ணலாங்கிற ஐடியாவுக்கு ஒன்று இன்னொரு பிளேட் மோல்டு இருந்தது, அதில் கடகடன்னு பண்ணி காமிக்கிறேன். பட் ஜஸ்ட் அன் ஐடியா இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ இது வந்து நம்ம எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அந்த விளக்கு வைக்கிறதுக்கு துளசி மாடம் வெளியில் வச்சுருப்பாங்க எல்லோரும் இல்லையா, குட்டியாக, அந்த மாதிரி எல்லாம் வைக்கலாம். நம்மளோட இஷ்டம், சாமிக்கு பிரசாதம் வைக்கலாம், அந்த பழம் ஏதாவது வைப்போம், நட்ஸ் ஏதாவது வைப்போம், அந்த மாதிரி எல்லாம் வைக்கலாம். ஸோ ரியல் ஃப்ளவர்ஸ், ஈவன் சாமிக்கிட்டேருந்து எடுத்த ஃப்ளவர்ஸை ட்ரை ஃப்ளவர்ஸ் வச்சும் நீங்கள் இதை பண்ணலாம். இதில் எல்லாமே நம்மளோட ஐடியாஸ் மட்டும்தான். அதை கன்ஸ்ட்ரக்டிவாக எப்படி கொண்டு போகிறீங்க, என்னவா பண்ண போகிறீங்க, என்ன யூஸ் பண்ண போகிறோங்கிறது முழுக்க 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 உங்ககிட்ட தான் இருக்குது. அதில் நீங்கள்லாம் எக்ஸ்பர்ட்ஸ்னு எனக்கு தெரியும், என்ன சொல்லியிருக்கேன், நீங்கள்லாம் பைலட்ஸ் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி ஐ ஹேட் ஃபன் அப்படின்னு டைப் பண்ணுறீங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஃபன்னாக இருந்திருக்கும். அண்ட் சில விஷயங்களை தெரிஞ்சிட்டும் இருப்பீங்க. அண்ட் ரெசின் மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த ட்ரை ஃப்ளவர்ஸ் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட ஓனாக நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். இந்த பேர்ல்ஸ் நம்மளோட ப்ரூச்சர் கிட் இருக்குது, அதில் இருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் உள்ளே வச்சிங்கனாலும் அழகாக இருக்கும். டேபிள் வெயிட் பண்ணுங்கள், whatever. So enjoy it, enjoy doing it, enjoy your life. And thanks for வாட்சிங் all my videos and supporting me. Bye bye.